ஹலோ, உங்கள் Tsr பேசுகிறேன். ஸோ காலையில் டியூட்டிக்கு வந்தாச்சு. பெரம்பூர் ஒரு ஓல்டு ஒரு 100 வருஷத்து பில்டிங்கில் ஷூட்டிங். 100 இயர்ஸ் பில்டிங் அப்படியே காட்டுப்பா. 100 இயர்ஸ் பில்டிங், அதில் வந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ அப்படியே வெளியில் காட்டு. கேஸ் குடோன்லாம் இருக்குது. பக்கத்தில் பெரிய பெரிய பில்டிங் இருக்குது. நியூ பில்டிங்கெல்லாம் இருக்குது பாருங்க. நியூ பில்டிங் அப்படி மாறப்போகுது சென்னை. ஸோ இப்போ சாப்பாடு நீங்கள் சொன்ன மாதிரி கண்ணாடியை கழட்டி அப்படி ஓரமாக வச்சிடறோம். இன்றைக்கி ஸ்பெஷல் என்னென்னா வெள்ளரி with mutton, mutton with idli. Mutton ஏன்னா அந்த 100 டிகிரி வெயில் அடிக்குது பாருங்க. mutton நெஞ்சு கறி, நெஞ்சு கறி. இந்த வெயில்னால பயங்கர ஹீட்டு. காலையில் மணி 9 o'clock கூட ஆகலை, எவ்வளோ ஹீட்டு பாருங்க. வெள்ளரி காமிக்கிறோமா. கோயில்பட்டி கடலை மிட்டாய், திராட்சை, தோசை, சாம்பார். அது என்னது?
இட்லி சார்.
இட்லி, அப்புறம்
பொங்கல், அது சாம்பார், சட்னி.
கிரேவியாக இருக்குமா? ஸோ இது mutton கிரேவி, இது mutton தொக்கு. மத்தியானம் போல் வெயில் காலத்தில் மாதிரி சாப்பிடணும். அதனால் குழப்பம். mutton குருத்தெலும்பு, தோசை, இடையில இடையில குக்கும்பர், ஃப்ரூட் ஜூஸ்.
எலும்பில்லாத mutton. இது ஒரு புரோட்டீன், ஹை புரோட்டீன், அவ்வளோதான். Rich high protein. Raja mutton stall Virugambakkam, அங்கே தான் வாங்கினது. ராஜா mutton ஸ்டால் வாங்கி குக் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எல்லாத்தையும் சாப்பிட முடியாது. நிறைய ஐட்டங்கள் இருக்கும்போது மன திருப்தி வந்துடும். Variety of food with happy mood. அந்த வெயில் பாருங்க, 9 o'clock 1 மணி ஆயிடுச்சு. ஒரு தோசை, ஒரு இட்லி, ஒன் மோர் தோசை gravy. Gravy தோசையில் தோசை அப்படி ஊறணும். Mutton gravy homely மேடு. இப்படி இருந்து இப்படி இருக்கணும். ஸ்பைஸ் இல்லாத குக்கும்பர். அவ்வளோ சுவை, அவ்வளோ mutton குளிர்ச்சி, வெயிலுக்கு எகேன்ஸ்ட். குக்கும்பர் வெயிலுக்கு எகேன்ஸ்ட். மாதுளை வெயிலுக்கு எகேன்ஸ்ட், சாரி முலாம்பழம் ஜூஸ், முலாம்பழம் ஜூஸ் வெயிலுக்கு எதிரி. திராட்சை வெயிலுக்கு எதிரி. அப்புறம் இந்த fruit supporting foods. These are main, these are supporting foods. சப்போர்ட்டிங்னா துணை உணவு. க்ளோஸ். ஆக்சுவலி உங்களை பார்க்க வச்சுட்டு சாப்பிடக்கூடாது தான். நீங்களும் இந்த மாதிரி உழைச்சி சம்பாரித்து சாப்பிட்ணும். உழைக்கிறதுக்கு இன்றைக்கி வழி நிறைய இருக்குது. 60 ஆகிட்டாலே நீங்கள் எல்லாத்தையும் உலகத்தில் மறந்துடுங்க. நம்ம 80 வரலையும் 90 வரலையும் தான் இருப்போம். ஸோ 60க்குள்ளே இருந்த லைஃபு 80, 70, 90லாம் அனுபவிக்க முடியாது. வீக்லி ஒன்ஸு ஃப்ரெண்ட், ஒரு நாள் தான். அடிக்கிற வெயிலுக்கு இப்படி தான் டைலூட் பண்ணி சாப்பிடணும். அப்போ தான் ஈஸியாக உப்பு, புளி, காரம், உப்பு, புளி, மசாலா, காரம். இப்போ 2 இட்லி, 2 தோசை, 1 இட்லி, ஒன் மோர் இட்லி. இப்படிதான் சாப்பிடணும். இட்லி வித்து மட்டன் கிரேவி, குழம்பு நல்லாயிருக்கும், ருசியாக இருக்கும். நிறைய கமெண்ட்ஸ் போடுறீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. இன்னும் நீங்கள் ஷேரிங் பண்ணுங்கள், உலக நாடுகளில் ஷேரிங் பண்ணுங்கள். ஷேரிங் பண்ணுறதுனால இந்த food culture, Tamil food culture is a purely billion years, ஆயிரம் ஆயிரம் காலங்கள் இதான் mutton with gravy with idli. Actually தண்ணி சோறு வித் இதுதான் சாப்பிட்ணும். மத்தியானம் சாப்பிட்றேன் தண்ணி சோறு வித் mutton சூப்பராக இருக்கும்.
ஸோ சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.